ஊரோட வளர்ச்சிக்கும் மக்களோட பாதுகாப்புக்கும் அது எவ்வளவு முக்கியம்? இன்னைக்கு மூதூர் புதிய தரப்படுத்தப்பட்ட வீட்டு இலக்கமிடல் திட்டத்தை பத்தி தான் நாம விரிவாக பார்க்க போறோம்.
ஆமா, இந்த திட்டம் தபால் சேவைகள், அவசர சேவைகள், ஏன் நம்ம ஆன்லைன்ல ஒரு பொருள் ஆர்டர் செஞ்சா கூட அது சரியா நம்ம வீட்டுக்கு வந்து சேர்றத வரைக்கும் பல விஷயங்களை இது சீரமைக்கும்னு சொல்லப்படுது.
அதோட மைய கேள்வி இதுதான்: மூதூரோட தற்போதைய தேவைகளுக்கு முன்மொழிஞ்சிருக்கிற இந்த மையப்படுத்தப்பட்ட வீட்டு இலக்க அமைப்பு ஒரு நடைமுறைக்கு உகந்த அவசியமான தீர்வா? நான் இது மூதூரோட வளர்ச்சிக்கு ஒரு முக்கியமான தவிர்க்க முடியாத முதல் படி அப்படின்னு வாதிட போறேன்.
ஆனா நானும் இந்த திட்டத்தோட நோக்கம் நல்லதா இருந்தாலும் அதோட செயல்படுத்தும் முறை, மக்கள் கிட்ட கலந்து ஆலோசிக்காத ஒரு தன்மை, அப்புறம் நீண்ட கால பார்வை இல்லாதது, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது ஒரு தவறான தொடக்கமா இருக்குமோன்னு கேள்வி எழுப்ப போறேன்.
சரி, என்னோட தரப்பு வாதத்தை நான் முன்வைக்கிறேன். ஒரு ஊருக்கு தெளிவான முகவரி அமைப்புங்கிறது ஒரு ஆடம்பரம் இல்ல, அது அத்தியாவசியம். குறிப்பா அவசர காலங்கள்ல அதோட முக்கியத்துவம் நமக்கு நல்லாவே புரியும். சமீபத்துல என் நண்பர் ஒருத்தர் ராத்திரி நேரத்துல தான் அப்பாக்கு மாரடைப்பு வந்தப்போ ஆம்புலன்ஸ்க்கு கூப்பிட்டிருக்காரு. அவங்க தெரு பேரை சொல்லியும் அந்த பகுதியில வீடுகள் ரொம்ப தாறுமாறா இருந்ததால சரியான வீட்டை கண்டுபிடிக்க ஆம்புலன்ஸ்க்கு கிட்டத்தட்ட 20 நிமிஷம் ஆயிருக்கு. அந்த 20 நிமிஷம் ஒரு யுகம் மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னார். நல்ல வேளையா அவரோட அப்பாக்கு ஒன்னும் ஆகல. ஆனா எல்லாருக்கும் அந்த அதிர்ஷ்டம் இருக்காது இல்லையா? இந்த திட்டம் அந்த மாதிரியான ஆபத்துகளை குறைக்குது. இது வெறும் நம்பர் பிளேட் இல்ல, இது ஒரு பாதுகாப்பு அம்சம். திட்டம் ரொம்ப நேரடியானது, எளிமையானது. நீடித்து உழைக்கிற PVC அல்லது அக்ரிலிக் தகடுகள், நீல நிற பின்னணியில வெள்ளை எழுத்துக்கள், குழப்பமே இல்லாத ஒரு வடிவமைப்பு. தெருவோட இடது பக்கம் ஒற்றைப்படை எண்கள், வலது பக்கம் இரட்டைப்படை. இது உலகமே பின்பற்ற ஒரு முறை. புதிய வீடுகளுக்கு 12A 12Bன்னு சேர்க்கறதும் சுலபம். மிக முக்கியமா இதை எடுத்தோம் கவிழ்த்தோன்னு செய்யாம முதல்ல மூதூர் மத்தி, அதாவது வார்டு 5ல ஒரு முன்னோட்ட திட்டமா செயல்படுத்துறது ஒரு புத்திசாலித்தனமான அணுகுமுறை. அங்க இருக்கிற சவால்களை கத்துக்கிட்டு அப்புறமா ஊர் முழுமைக்கு விரிவுபடுத்தலாம். இது ஒரு உறுதியான, ரொம்ப சிந்தனை மிக்க ஒரு தொடக்கம்.
நீங்க சொன்ன அந்த ஆம்புலன்ஸ் சம்பவம் நிஜமாவே ரொம்ப வருத்தமானதுதான்.
மூதூருக்கு ஒரு முகவரி அமைப்பு தேவைங்கிறதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா ஒரு பிரச்சனை இருக்குங்கிறதுக்காக அவசரமா கிடைக்கிற முதல் தீர்வை நம்ம ஏத்துக்கணுமா? அதுதான் என் அடிப்படை கேள்வி. இந்த திட்டம் மேலோட்டமா பார்க்க எளிமையா தெரிஞ்சாலும் இதுல பல ஓட்டைகள் இருக்கு. முதலாவது, இது முழுக்க முழுக்க அதிகாரிகள் மேலிருந்து கீழ் திணிக்கிற ஒரு திட்டமா தெரியுது. மக்கள்கிட்ட எந்த கருத்து கேட்பு கூட்டமும் நடத்துறதா தெரியல. சபை மொத்தமா தகடுகளை தயாரிக்கும், வீட்டுக்காரங்க ஒரு சிறிய தொகையை செலுத்தணும்னு சேருவாங்க. அந்த சிறிய தொகை யாருக்கு சிறியது? ஒரு நாள் வருமானத்துக்காக போராடுற ஒரு குடும்பத்துக்கு அது சுமையா இருக்காதா? அதை யார் தீர்மானிக்கிறது? இரண்டாவதா, செயலாக்கம். உள்ளூர் தொழிலாளர்கள் அல்லது தன்னார்வலர்களை வச்சு இதை செய்யறதா சொல்றாங்க. இது எப்படி ஒரே மாதிரியான தரத்தை உறுதிப்படுத்தும்? தோற்றமே சீரா இருக்காதே. இந்த பிவிசி தகடுகள் நம்மூர் வெயிலுக்கும் மழைக்கும் எத்தனை காலம் தாங்கும்? அதை யார் பராமரிக்கிறது? என்னோட மிகப்பெரிய கவலை, இது ஒரு பழைய தொழில்நுட்பம். நாம 2026ஆம் வருஷத்துல பிளாஸ்டிக் தகடுகளை சுவத்துல பொருத்துறத பத்தி பேசிட்டு இருக்கோம். மாதிரி தட்டுல ஒரு QR கோடீடு இருக்கிறது சரிதான். ஆனா அது ஒரு பழைய சிஸ்டம் மேல ஒட்டின ஒரு ஸ்டிக்கர் மாதிரி இருக்க தவிர ஒரு முழுமையான நவீன தீர்வா எனக்கு தெரியல. நாம எதிர்காலத்தை பார்க்க தவறுறோம்ங்கிறது தான் என் கவலை.
நீங்க எழுப்புன கட்டணம் மற்றும் தரம் குறித்த கேள்விகள் முக்கியமானவைதான். ஆனா இந்த திட்டம் அதையும் யோசிச்சு தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. சபை மொத்தமா ஆயிரக்கணக்கான தகடுகளை தயாரிக்கும் போது அதோட அடக்க விலை மிக குறைவா இருக்கும். ஒவ்வொருத்தரும் தனித்தனியா செய்யறதை விட இது ரொம்ப மலிவானது. மக்கள் ஒரு சிறிய பங்களிப்பு செய்யறது மூலமா இது வெறும் சபையோட திட்டம்னு இல்லாம நம்மளோட திட்டமுங்கிற ஒரு உரிமையுணர்வு வரும். அதை விட முக்கியம் நீங்க சொன்ன தரம் மற்றும் செயலாக்க பிரச்சனைகள். அதுக்காகத்தான் வார்டு 5ல முன்னோட்ட திட்டம் செயல்படுத்தப்படுது. அந்த ஒரு வார்டுல இதை செயல்படுத்தும் போது கட்டணம் வசூலிக்கிறதுல என்ன சிக்கல் வருது, தன்னார்வலர்களுக்கு எப்படி பயிற்சி கொடுக்கணும், எந்த மாதிரியான தகடுகள் நீடிச்சு உழைக்குதுங்கிற மாதிரி எல்லா நடைமுறை சிக்கல்களையும் நாம கண்டறிஞ்சிடலாம். ஒரு சின்ன பகுதியில தோல்வி அடையிறது முழு ஊர்லயும் தோல்வி அடையறதை விட மேலானது இல்லையா? இது ஒரு பாதுகாப்பான படிப்படியான அணுகுமுறை.
மன்னிக்கணும், உரிமை உணர்வுங்கிற வார்த்தையை என்னால ஏத்துக்க முடியல. மக்கள்கிட்ட கேட்காமலேயே ஒரு திட்டத்தை தயாரிச்சுட்டு அவங்க கிட்ட பணம் கொடுத்தா உரிமை வரும்னு சொல்றது சரியான வாதம் இல்ல. அது எதிர்ப்பத்தான் உருவாக்கும். சரி, இந்த முன்னோட்ட திட்டத்துக்கே வருவோம். திட்ட வரைவின்படி ஜனவரி 2026ல தொடங்குற இந்த முன்னோட்ட திட்டத்துல தகடுகளை பொருத்துற பணி 2027ஓட ஆரம்பத்துல தான் நடக்கும்னு இருக்கு. ஒரே ஒரு வார்டுல ஒரு கணக்கெடுப்பு நடத்தி தகடுகளை பொருத்த ஒரு வருஷத்துக்கு மேல ஆகுதுன்னா முழு மூதூருக்கும் முடிக்க எத்தனை வருஷங்களாகும்? இது திட்டத்தோட வேகமின்மையையும் நிர்வாக சிக்கல்களையும் காட்டலையா? தன்னார்வலர்களை நம்பி இருக்கிறது செலவை குறைக்கலாம், ஆனா அது திட்டத்தோட கால வரையறைய நிச்சயமற்றதாக்குது.
அந்த கால அவகாசம் அவசியமானதுன்னு நான் நினைக்கிறேன். இது சும்மா ஒரு நம்பர் பிளேட் மாற்ற விஷயம் இல்ல. ஒவ்வொரு தெருவையும் வரைபடத்துல கொண்டு வர்றது, ஒவ்வொரு வீட்டையும் கணக்கெடுக்கிறது, எதிர்காலத்துல வரக்கூடிய வீடுகளுக்கு இடம் விடுறதுன்னு இதுக்கு பின்னால பெரிய திட்டமிடல் இருக்கு.
அவசரமா செஞ்சு பாதியிலே குழப்பத்துல நிக்கிறத விட நிதானமா முழுமையா திட்டமிட்டு செய்யறது தான் சரி. மேலும் இந்த திட்டத்தோட எளிமையான வடிவமைப்பு தான் இதோட மிகப்பெரிய பலம். அதுதான் இத வேகமா செயல்படுத்த உதவும்.
அந்த வடிவமைப்புக்கு தான் நான் அடுத்து வர நினைச்சேன். சரி, இந்த நீண்ட காலக்கெடு ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்க சொல்ற இந்த ஒற்றைப்படை இரட்டைப்படை எண்முறை நேரா ஒழுங்கா திட்டமிட்டு கட்டின நகரங்களுக்கு வேணும்னா சரியா இருக்கலாம். ஆனா மூதூர் மாதிரி பல வருஷமா திட்டமிடப்படாம வளர்ந்த ஒரு ஊரோட யதார்த்தம் வேற. இங்க ஒரு பிரதான வீதி இருக்கும், அதுலேருந்து ஒரு சந்தோ இடுக்கு வழியை பிரிஞ்சு உள்ள ஒரு குடியிருப்பு கூட்டம் இருக்கும். அங்கே போய் இந்த ஒற்றைப்படை இரட்டைப்படை முறையை எப்படி செயல்படுத்துவீங்க? பிரதான வீதிக்கு எண்களை கொடுத்துடலாம். ஆனா உள்ள இருக்கிற சந்துகளுக்குள்ள இது இன்னும் பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தாதா?
இல்ல, அதுக்கும் இதுல தீர்வு இருக்கு. மாதிரி வரைபடத்தை பார்த்தா தெரியும். பிரதான வீதிக்கு 001, ABC வீதிக்கு 002ன்னு ஒவ்வொரு தெருவுக்கும் ஒரு தனித்துவமான எண் கொடுக்கப்படுது. அதனால நீங்க ஒரு சந்துல இருந்தாலும் உங்க முகவரி வீட்டு எண் 5, சந்தின் பெயர், தெரு எண் 002, மூதூர்னு தெளிவா இருக்கும். இது குழப்பத்தை குறைக்குமே தவிர அதிகப்படுத்தாது. புதிய வீடுகள் வரும்போது 12A 12Bன்னு சேர்க்கிறது உலகெங்கும் உள்ள நடைமுறைதான். எந்த முறையை எடுத்தாலும் திட்டமிடப்படாத ஊர்ல சில சவால்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனா இருக்கிற குழப்பத்தை விட இந்த முறை நிச்சயம் மேம்பட்டது. எதுவுமே இல்லாததுக்கு இது ஒரு நல்ல தொடக்கம் இல்லையா?
அதுதான் பிரச்சனையே. இது ஒரு தற்காலிக தொடக்கமா இருக்குமா, இல்ல இதுவே நிரந்தரமாயிடுமாங்கிறது தான் என் கேள்வி. நீங்க 12A 12Bன்னு சொல்றீங்க. சரி, ஒரு பழைய வீட்டை இடிச்சிட்டு அங்கே ஒரு 4 மாடி கட்டடம் வந்தா அதுல 8 வீடுகள் இருந்தா அவங்களுக்கு எப்படி எண் கொடுப்பீங்க? 12A 12B 12Cன்னு 12H வரைக்கும் போவீங்களா? அது முகவரியை இன்னும் நீளமாவும் சிக்கலாவும் ஆக்காதா? ஒரு கட்டத்துல இந்த ABC முறையே தோல்வி அடைஞ்சிடும். நாம இப்ப எடுக்கிற முடிவு அடுத்த 50 வருஷத்துக்கானதா இருக்கணும், வெறும் அடுத்த 5 வருஷத்துக்கு அல்ல. இந்த வடிவமைப்பு நீண்ட கால நோக்கில நிலைக்கக்கூடியது இல்ல.
நீங்க சொல்றதுல ஒரு தர்க்கம் இருக்கு. ஆனா தொழில்நுட்பம் இந்த கவலைகளை போக்குன்னு நான் நம்புறேன். நீங்க முன்பே குறிப்பிட்ட மாதிரி இந்த திட்டம் தொழில்நுட்பத்தை நிராகரிக்கல. ஒவ்வொரு தகட்லயும் ஒரு QR குறியீடு இருக்கு. அதுதான் முக்கியம். இன்னைக்கு அந்த QR குறியீடு ஒரு சாதாரண டிஜிட்டல் தளத்தோட இணைக்கப்படலாம். ஆனா எதிர்காலத்துல நீங்க சொல்ற அந்த அடுக்குமாடி குடியிருப்பு வரும்போது 12ஆம் இலக்கத்துக்கான QR குறியீட்டை ஸ்கேன் செஞ்சா அது ஒரு துணை பக்கத்துக்கு போய் தரைத்தளம், முதல் தளம், அபார்ட்மெண்ட் A, Bன்னு விரிவான தகவல்களை காட்ட முடியும். கண்ணால பார்க்க ஒரு பௌதீக எண், தொழில்நுட்ப ரீதியா விரிவான தகவல்களை பெற ஒரு டிஜிட்டல் வாசல், இரண்டு தேவைகளையும் இந்த திட்டம் பூர்த்தி செய்யுது.
இணைய இணைப்பு இல்லாத ஒரு தபால்காரரையோ வயதானவரையோ நாம மறந்துடக்கூடாது. அவங்களுக்கு இந்த நேர்ல பார்க்கக்கூடிய எண் தான் அடிப்படை.
ஒரு நிமிஷம். நீங்க சொல்ற அந்த QR குறியீடு யோசனை கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில் அது எப்படி வேலை செய்யும்? அந்த QR குறியீட்டை நிர்வகிக்க, புதுப்பிக்க ஒரு தனி டிஜிட்டல் கட்டமைப்பு வேணுமே. அதை யார் உருவாக்குறது, யார் பராமரிக்கிறது? இந்த திட்ட அறிக்கையில் அதை பத்தி ஒரு வார்த்தை கூட இல்ல. அதனால தான் நான் சொல்றேன், இந்த QR குறியீடுங்கிறது ஒரு கந்துருடைப்பு, ஒரு நவீன தீர்வை கொடுக்கற மாதிரி காட்டிக்கொள்ற முயற்சி. உண்மையான தீர்வுங்கிறது டிஜிட்டல் ஃபர்ஸ்ட் அணுகுமுறையா தான் இருக்க முடியும். நாம ஏன் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு தனிப்பட்ட புவி குறியீடு, அதாவது ஜியோ டேகை உருவாக்க கூடாது? புவி குறியீடா? அத கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா? நிச்சயம். நாம கூகுள் மேப்ஸ்ல ஓ இடத்தை குறிக்க ஒரு பின் வைப்போம் இல்லையா? அது மாதிரி செயற்கைக்கோள் மூலமா ஒவ்வொரு வீட்டோட நுழைவாயிலுக்கும் ஒரு பிரத்யேக டிஜிட்டல் முகவரியை உருவாக்குறது தான் புவி குறியீடு. அந்த டிஜிட்டல் முகவரியை யாராலையும் மாத்த முடியாது, அது நிரந்தரமானது. ஒரு மையப்படுத்தப்பட்ட டிஜிட்டல் டேட்டாபேஸ்ல அந்த புவி குறியீடோட வீட்டு உரிமையாளர் பெயர், தொலைபேசி எண் மாதிரி தகவல்களை இணைச்சிடலாம். ஒரு ஆம்புலன்ஸ் ஓட்டுநருக்கு வீட்டு எண்ணை தேட வேண்டிய அவசியமே இல்ல. அவர் தம் மொபைல்ல அந்த புவி குறியீடை உள்ளீடு செஞ்சா கூகுள் மேப்ஸ் அவரை நேர வாசல்ல கொண்டு வந்து நிறுத்தும். இதுக்கு பிளாஸ்டிக் தகடு தேவையில்ல, பெயிண்ட் தேவையில்ல, தன்னார்வலர்கள் தேவையில்ல. ஒரு முறை உருவாக்குனா போதும், பராமரிப்பு செலவு மிக மிக குறைவு.
அது கேட்க ரொம்ப நவீனமா இருக்கு, மறுக்கல. ஆனா இதுல இருக்கிற நடைமுறை சிக்கல்களை யோசிச்சீங்களா? மூதூர்ல உள்ள எல்லார்கிட்டயும் ஸ்மார்ட் போன் இருக்கா? எல்லாருக்கும் இணைய இணைப்பு இருக்கா? ஒரு வெள்ளம், புயல் மாதிரியான இயற்கை சீற்றத்தின் போது கரண்ட், இன்டர்நெட், மொபைல் நெட்வொர்க் எல்லாம் துண்டிக்கப்பட்டா உங்க டிஜிட்டல் ஃபர்ஸ்ட் சிஸ்டம் என்னவாகும்? அப்போ மீட்பு பணியில ஈடுபடுறவங்களுக்கு சுவத்துல மாட்டியிருக்கிற அந்த பழைய கண்ணால பார்க்கக்கூடிய எண் உயிர்காக்கும் கருவியா இருக்கும். தொழில்நுட்பம் ஒரு கருவிதான், ஆனா அதுவே தீர்வாகிட முடியாது. அடிப்படை மாறக்கூடாது.
இது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஆனா நான் சொல்றது இந்த ரெண்டுல ஒன்ன தேர்ந்தெடுக்கணும்னு இல்ல. நாம ஏன் ஒரு கலப்பின மாதிரிய, அதாவது ஒரு ஹைபிரிட் மாடலை யோசிக்க கூடாது? ஆனா அதோட அடித்தளம் டிஜிட்டலா இருக்கணும். ஒவ்வொரு வீட்டுக்கும் புவி குறியீடு கட்டாயம். அதுதான் முதன்மை முகவரி. அதோட விரும்புறவங்க ஒரு சிறிய கட்டணத்துல தரப்படுத்தப்பட்ட இலக்க தகடுகளை பொருத்திக்கலாம். ஆனா இந்த திட்டத்தோட பிரச்சனை என்னன்னா, இது அந்த பழைய முறையை அடித்தளமாக்கி அது மேல தொழில்நுட்பத்தை ஒரு அலங்காரமா பாக்குது. இதை விட ஆபத்தான விஷயம் ஒன்னு இருக்கு. இந்த பிளாஸ்டிக் தகடு திட்டம் இப்ப செயல்படுத்தப்பட்டா அது ஒரு வேலை முடிஞ்சிடுச்சுங்கிற தவறான எண்ணத்தை உருவாக்கிடும். அடுத்த 20-30 வருஷத்துக்கு மூதூருக்கு ஒரு முகவரி அமைப்பு இருக்குன்னு எல்லோரும் நினைச்சுப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு உண்மையான டிஜிட்டல் திட்டத்துக்கு நிதி ஒதுக்கீடோ அரசியல் ஆதரவோ கிடைக்கிறது மிக கடினம். இந்த திட்டம் ஒரு தற்காலிக தீர்வா இருக்கிறது மட்டும் இல்லாம ஒரு சிறந்த எதிர்கால தீர்வு வர்றதுக்கே தடையா அமைஞ்சிரும் அபாயம் இருக்கு.
முடிவா சொல்லணும்னா, இருக்கிற எந்த திட்டம் ஒரு அவசரமான அத்தியாவசியமான தேவையை நிவர்த்தி செய்து, இது நடைமுறைக்கு ஏற்ற, செலவு குறைந்த, எல்லோராலையும் புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு தீர்வு. மக்களோட உயிரை பாதுகாக்கிறதுக்கும் அன்றாட வாழ்க்கையை எளிதாக்கிறதுக்கும் இது ஒரு உறுதியான அடித்தளத்தை அமைக்குது. நீங்க சொல்ற டிஜிட்டல் தீர்வுகள், ஆமா, அவை அற்புதமானவே. ஆனா அவை இந்த அடித்தளத்தின் மேலதான் கட்டப்படணும். அடித்தளம் இல்லாம மாடி கட்ட முடியாது இல்லையா? இந்த திட்டம் அந்த அடித்தளத்தை அமைத்து கொடுக்குது.
ஒரு தெளிவான முகவரி அமைப்பு மூதூருக்கு தேவைங்கிறத நான் மீண்டும் ஏத்துக்கிறேன். ஆனா சரியான இலக்க தவறான பாதையில போய் அடைய முயற்சி செய்யறதாவே நான் அந்த திட்டத்தை பார்க்கறேன். இது மக்கள்கிட்ட கலந்து ஆலோசிக்காத, நீண்டகால பார்வை இல்லாத, நெகிழ்வுத்தன்மை குறைஞ்ச ஒரு திட்டம். புவி குறியீடு மாதிரி நவீன, செலவு குறைந்த, எதிர்காலத்துக்கேற்ற தொழில்நுட்பங்களை மையப்படுத்தி ஒரு தீர்வை உருவாக்குறது தான் புத்திசாலித்தனம். நாம் ஒரு தற்காலிக தீர்வை தேடல, அடுத்த தலைமுறைக்கும் பயன்படக்கூடிய ஒரு நிரந்தரமான தீர்வையே உருவாக்கணும். இந்த திட்டம் அந்த இலக்கிலிருந்து நம்மள திசை திருப்புது.
மூதூருக்கு ஒரு முறையான முகவரி அமைப்பு வேணுங்கிறதுல நமக்குள்ள எந்த வேறுபாடும் இல்லைங்கிறது இந்த உரையாடல்ல தெளிவா தெரியுது. ஆனா அதை எப்படி செய்யறது, எந்த அணுகுமுறை சிறந்ததுங்கிறதுல தான் நம்ம கருத்துக்கள் வேறுபடுது. இந்த முன்மொழிவு குறைஞ்சது அந்த முக்கியமான உரையாடலையாவது நம்மகிட்ட தொடங்கி வச்சிருக்கு.
ஆமா, அந்த உரையாடல் மிகவும் அவசியம். ஒருவேளை நீங்க சொல்ற கண்ணால பார்க்கக்கூடிய அமைப்போட நம்பகத்தன்மையும் நான் சொல்ற டிஜிட்டல் அமைப்போட துல்லியத்தையும் நெகிழ்வுத்தன்மையும் இணைக்கிற ஒரு புதிய வழிதான் மூதூருக்கான சிறந்த தீர்வா இருக்கலாம். இந்த தரவுகள்ல நாம இன்னும் ஆழமா போனா பல புதிய கோணங்கள் தெரிய வரலாம்.